யாவரையும் ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். நாம் இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தைக்கு போவோம். இன்னைக்கு என்ன கர்த்தருடைய வார்த்தை என்றால் மனரம்மியம். இல்லை சொல்லுங்க, மனரம்மியம். merry heart. Merry Christmas சொல்ல வந்துறீங்களா? கிறிஸ்துமஸ் காலத்தில் இல்லை merry heart என்ன சொல்ல பார்க்கலாம்? merry heart. பைபிளில் அது என்ன அழகான வார்த்தை போடப்பட்டிருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா வாசிக்கலாம். அந்த வசனத்தை நம்ம வாசிக்கும் பொழுது ரொம்ப ஒரு அழகான வார்த்தை. நீதிமொழிகள் புஸ்தகம் பதினஞ்சு பதினஞ்சு வாசிங்க.
பதினஞ்சு பதினஞ்சு. சிறுமைப்பட்டவனுடைய நாட்களெல்லாம் தீங்குள்ளவைகள், மனரம்மியமோ நித்திய விருந்து.
ஆ ஆ மனரம்மியமோ நித்திய விருந்து. மனரம்மியன்ற வார்த்தை போடப்பட்டிருக்கிறது. மன ரம்மியமோ நித்திய விருந்து. மனம் ரம்மியமாக இருக்கணும் அப்படின்னா மகிழ்ச்சியாக இருக்கணும். இங்கிலீஷில் merry heart வார்த்தை போடப்பட்டிருக்கிறது. மகிழ்ச்சியாக இரு, திருப்தியாக இரு அப்படின்னு போட்டுருக்குது. மனரம்மியம் என்றால் அதோடைய பொருள் பார்க்குறோம், அது டெஃபினேஷன் போட்டுப்பான். மனரம்மியம் என்றால் அது பொருள் அதான் அதான் போட்டுப்பா. அதில் போட்டால் போட்டுருக்குது, வாசிங்களா? மனரம்மியம் என்றால் மனதை மகிழ்விக்கும் அல்லது மனதுக்கு இனிமையானது என்று பொருள். நம்முடைய வாழ்க்கையில் நிறைய காரியங்கள்ல இல்லை, இன்னும் பெற்றுக்கல, இன்னும் நல்லா வாழலை, அப்படி தான் துக்கப்படுறோம். இப்போ இருக்கிறது எவ்வளவோ பரவாயில்ல, ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி காட்டில் இப்போ எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்னு நினைக்க மாட்டேங்கிறோம். நம்ம இருபது வருஷத்துக்கு முன்னாடி வாழ்கிற வாழ்க்கையை பார்த்து தான் நம்ம துக்கப்பட்டுனுங்கிறோம். ஆண்டவர் போதுமானது வசதிகளை கொடுத்திருந்தா கூட அது இல்லை, அது குறைவாக தான் இருக்குது, அது போதில் பத்தலை அப்படின்னு தான் நம்ம மனசு உடச்சிக்கிறோம். இன்னும் ஒன்று, மற்றவங்களை பார்த்து வாழ்கிறோம். அவங்க நல்லா இருக்கிறாங்களே, அவங்க நல்லா காரில் போகிறாங்களே, நான் இப்படி ஆயிட்டேனே, அவங்க நல்லா சம்பாதிக்கிறாங்களே, எனக்கு இப்படி ஆயிட்டேனே. நம்ம உடைய மனசை நம்மள உடச்சிக்கிறோம். சுற்றி எடுத்து ஒரு கல் உடைக்கிற மாதிரி மற்றவங்களுடைய வாழ்க்கையை எடுத்து நம்முடைய மனசை நம்மளே உடைச்சிக்கிறோம். bible அதுக்கு அனுமதி கொடுக்கறது இல்லை. அதான் இங்கே சொல்லப்படுகிறது. வாசிங்க பதினஞ்சு பதினஞ்சு நீதிமொழிகள். சிறுமைப்பட்டவனுடைய நாட்கள் எல்லாம் தீங்கு உள்ளவைகள், மனரம்மியமோ நித்திய விருந்து. அப்போ மன ரம்யமா இருக்க நம்ம கத்துக்கணுங்க.
அதான் நம்ம எப்பொழுதுமே கர்த்தரை பார்க்கணும். என்ன பார்க்கணுங்க? கர்த்தரை பார்க்கணும். மனுஷனை பார்த்தா நம்ம விழுந்துருவோம், சந்தோஷமா வாழ முடியாது. அவங்க சில பேர் போலியா கூட வாழ்வாங்க. வீட்டுக்குள்ள போனா அவங்க எப்படி இருப்பாங்க உங்களுக்கு தெரியாது. நிறைய கடன் வாங்கி வச்சிருப்பாங்க, உங்களுக்கு தெரியாது. அதை பார்த்து நம்ம நம்ம மனசை உடைச்சிக்கூடாது. நமக்கு இன்னைக்கு என்ன இருக்குது அதுல நம்ம மகிழ்ச்சியா இருக்கணும். கரலை திரு கர்த்தரை மையப்படுத்துவோமா? அதுல பதினஞ்சு பதிமூணுல வாசிக்கிறோம். பதினஞ்சு பதிமூணுல
மனமகிழ்ச்சி
மன மகிழ்ச்சி என்ற வார்த்தை மன ரம்பியன்னு போட்டுச்சு இல்லையா? பதினஞ்சாம் வருஷத்துல இங்க மன மகிழ்ச்சின்னு போட்டுக்குது. இதுக்கு இங்கிலீஷ்ல மேரி மேரி சாரி கிறிஸ்மஸ் வருது பாருங்க, மேரி ஹார்ட்னு வருது. இங்கிலீஷ் bible வச்சு வச்சுங்கிறீங்களா? அது வாசித்தா வாசிமா?
A merry heart makes a cheerful countenance.
Merry heart cheerful countenance.
Countenance.
அப்போ இங்கிலீஷில் ஒரே மாதிரி வருது, தமிழில் கொஞ்சம் மாற்றுது. நீங்கள் அது இங்கிலீஷ் வசனம் தான் எடுத்து பார்க்குறேன். தமிழில் மன ரம்பின்னு வந்துருச்சு, ஒரே அதிகாரம் தான், மேல இருக்கிற வசனம். ஆனால் மன ரம்பியன்ற வார்த்தை போடுறது பதிலாக மன மகிழ்ச்சின்னு போட்டுக்கிறாங்க. ரெண்டும் ஒன்று தான், ஆனால் இங்கிலீஷில் ஒரே மாதிரி போட்டுக்கிறாங்க. பதினஞ்சாம் வசனமும் என்ன போட்டுக்குது? பதினஞ்சு பதினஞ்சு வாசிங்க.
சிறுமைப்பட்டவனுடைய நாட்கள்
இங்கிலீஷில் இங்கிலீஷில் வாசிங்க.
All the days of the afflicted are evil, but he who is, a, who is of a merry heart has a continual feast.
ah merry heart continued feast.
Feast.
பதிமூணு வாசிங்க.
A merry heart makes
பத்தி மேரி ஹார்ட் ரெண்டுலையுமே மேரி ஹார்ட் மேரி ஹார்ட்னே வருது. அப்ப மனரம்பியுமாறு மனரம்பியுமாறுன்னு சொல்லுது. ஆனால் தமிழில் கொஞ்சம் மாத்துது. இங்கிலீஷ் கன்னடாவில் எப்படி தெரியல, நிறைய பேர் கன்னடாக்காரங்க இருக்கிறீங்க, தெலுங்கு bible வச்சுருக்கிறீங்க. ஆனால் அந்த இது பைபிளில் எப்படி இந்த ரெண்டு வசனமும் ஒரே மாதிரி போட்டுக்குதா? வார்த்தை
சந்தோஷ
போட்டுக்குதா? பரவாயில்ல. தமிழில் கொஞ்சம் மாத்திருக்கிற மனரம்பியம் மன மகிழ்ச்சின்னு போடப்பட்டுக்கிறது. அப்போ என்ன, தேவனுடைய பிள்ளைகளை நம்ம வாழ்க்கையில் துக்கத்தை வர வச்சுக்காதீங்க. இயேசு சிலுவையில் சுமந்தது நம்ம துக்கத்தை கொண்டாடுறதுக்கு அல்ல, மகிழ்ச்சியை கொண்டாடுறதுக்கு. Praise the Lord. Hallelujah. கஞ்சி குடிக்கிறதுக்கு அல்ல, உடம்பு வருத்துக்கிறதுக்கு அல்ல, நீ மகிழ்ச்சி, நான் பட்ட கஷ்டம் நீ மகிழ்ச்சியா இருக்கிறதுக்காகத்தான். ஹல்லேலூயா. ஒரு அப்பா ஒரு பையனை கடைக்கு கூட்டின்னு போனாராம். அப்பா, பையன் கேட்டான், அப்பா அது வாங்கி கொடுப்பா, இது வாங்கி கொடுப்பான்னு. லாஸ்ட்டாக கேஎஃப்சிக்கு போகலாம்ப்பா, கேஎஃப்சியில் சிக்கன் வாங்கி கொடுப்பான்னு. அப்போ வாங்கி கொடுத்துட்டு, ஏன்டா இதெல்லாம் என்கிட்ட கேட்குற, எங்கள் அப்பா வந்து எனக்கு எதுவுமே வாங்கி தரலடா, நீ இவ்வளோ காரியம் கேட்டெல்லாம் வாங்கி கொடுத்துக்கிற, நான்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டேன்டா, எங்கள் அப்பா என்னை ரொம்ப கஷ்டத்தில் வளர்த்தாடா வளர்த்தாடுறா, அப்படின்னு அவர் அவங்க அப்பா பற்றியே சொன்னார் அந்த பையன்கிட்ட. அப்போ அந்த பையன் சொன்னான், உங்கள் அப்பா கஷ்டத்தை பற்றி சொல்கிற, நான் எங்கள் அப்பா நல்லா இருக்கிறதுன்னு சொல்கிறேன்றான். எங்கள் அப்பா யாரு? உங்கள் அப்பா கஷ்டப்பட்டதே சொல்கிற, ஆனால் எங்கள் அப்பா அப்படி இல்லை, எங்கள் அப்பா பணக்காரரு, எங்கள் அப்பா ஆசுதமாக இருக்காரு. நான் நீ உங்கள் அப்பாவை பார்க்குற, நான் எங்கள் அப்பாவை பார்க்குறேன், எங்கள் அப்பாவுக்கு நல்லா முடியும், எங்கள் அப்பா எல்லாம் செய்வாருன்னு பார்க்குறேன் அப்படின்னு சொன்ன பார்த்தா யோசனை வந்துச்சான். அடடா, நம்ம பையன் நம்மளை வந்து எப்படி பார்த்துருக்கிறான், செய்வாரு கொடுப்பாருன்னு பார்த்துருக்கிறாரு. இவங்க அப்பா என்ன பார்த்துருக்காரு? செய்ய மாட்டாரு, செய்யல அப்படின்னு பார்த்துருக்காரு. அப்போதான் ஒரு யோசனை வந்துச்சான், என் பையன் என் மேலே எவ்வளோ இது நம்பிக்கை வச்சிருக்கிறான், நீ உங்கள் அப்பா பற்றி பேசுகிறப்பா, நான் எங்கள் அப்பா பற்றி பேசுகிறேன்ட்டான ஒரே வார்த்தை. நம்ம வாழ்க்கையில் ஆண்டவர் துக்கங்களை வேதனை பார்க்கக்கூடாது. ஆண்டவர் நம்ம கொடுத்த மகிழ்ச்சியை பார்க்கணும். கை தட்டி கரங்களை மகிழ்ச்சி. கர்த்தர் நம்ம கொடுத்த மகிழ்ச்சி என்ன? சிலுவையில வெற்றி என்ன? மகிமை என்ன? அவருடைய மன்னிப்பு என்ன? அவருடைய இரக்கம் என்ன? அவருடைய ஆறுதல் என்ன? அதை நம்ம பார்க்கறது இல்லை. மற்றவர்களை பார்த்து நம்ம துக்கத்தை நம்மளே ஏத்துக்கிறோம். நான் இப்படி ஆயிட்டேனே, நீ அப்படி ஆகல, உன் மைண்ட்ல அப்படி என்ன இருக்குது? ஆண்டவர் எல்லாத்தையும் நல்லா நல்லா தான் வச்சிருக்காரு. எத்தனை விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. ஒரு அதே வசனம் பார்க்குறோம், பதினேழு இருபத்தி ரெண்டுல, பதினேழு நீதிமொழிகள் பதினேழு இருபத்தி ரெண்டுல, மன மகிழ்ச்சி நல்ல ஔஷதம், முறிந்த ஆவியோ, ஆவியை முறிச்சு கூடாது.
மனமகிழ்ச்சி நல்ல ஔஷதம், முறிந்த ஆவியோ எலும்புகளை உலரப்பண்ணும்.
ஆவி நம்முடைய ஆவி நம்மளே உடச்சி கூடாது. இப்படி ஆயிடுச்சே, இப்படி போயிடுச்சே, இப்படி நடந்துச்சேன்னு நம்முடைய ஆவியை நம்மளே உடச்சி கூடாது. இங்கிலீஷில் வாசிங்க, A merry heart does good like a medicine.
A merry heart does, does good like medicine.
நல்ல மருந்தான். மெரி ஹார்ட் வந்து நல்ல மெடிசனா. ஏன் நம்ம சபைக்கு வரோம் தெரியுமா? மகிழ்ச்சியாக இருப்பதற்கு தான் நம்ம சபைக்கு வரோம். Praise the Lord. வியாதியா இருந்தாக்கா ஃபர்ஸ்ட் சபைக்கு வந்துருக்கு பாருங்க, நீங்க வியாதியை மறந்துட்டு இருப்பீங்க. வியாதி என்ன பண்ணுவீங்க? மறந்துட்டு இருப்பீங்க. ஃபர்ஸ்ட் நம்ம ஹாஸ்பிட்டல் டோக்கன் வாங்கி நிற்கிறோம், அப்பாயின்மெண்ட் வாங்கி பயந்து போய் நிற்கிறோம். பயமுறுத்தாத ஒரு இடம் தேவனுடைய ஆலயம். கைத்தட்டி கத்துற டாக்டரு உன்னை பயமுறுத்திடுவான். ஐயோ இதை இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, இது ஏறிடுச்சு, இது அதிகமாயிடுச்சு, இது குறைக்க முடியாது, இது ஆப்ரேஷன் பண்ணணும்னு பயமுறுத்திடுவாங்க. ஆனால் கர்த்தர் பயத்தை லகுவாக மாற்றுவார்.
நேற்று கூட ஒரு சகோதரி வந்து கண்ணீர் விட்டாங்க. என் கணவருக்கு முதுகில் எல்லாம் தெரிஞ்சு போயிடுச்சு பாஸ்டர், பல்ஜி ஆயிடுச்சுன்றாங்க டாக்டர், ஆப்ரேஷன் பண்ண அழுதுனேன்னு சொன்னாங்க. நான் சந்தோஷமாக சொன்னேன், நீவி விடுங்க நல்லா ஆகிடும், பதினஞ்சு நாள் எண்ணெய் போட்டு நீவுங்க, மூலிகை எண்ணெய் போட்டு அப்புறம் பாருங்க. என்ன என்ன பாஸ்டர், நான் அப்படி தான் பண்ணேன், எனக்கு நல்லா ஆயிடுச்சு, ஃபஸ்ட்டு இதை ட்ரை பண்ணுங்க, போய் பாருங்க அப்படின்னு சொல்லி அமிச்சேன். ஆமென். என்னால் நிற்க முடியாமல் இருந்துச்சு. நீ மூணு சர்வீஸில் போன வாரம் மூணு சர்வீஸில் நின்றுக்கிறேன். நேற்று இல்லை, போன வாரம் மூணு பிரசங்கம் பண்ணியிருக்கேன் நின்றுன்னு. ஆண்டவர் நாண நாணத்தை தராரு, எப்படி ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு. உடனே ஆப்ரேஷனுக்கு போகக்கூடாது. தேவனுடைய பிள்ளைகளை மகிழ்ச்சி நல்ல மெடிசன் சொல்ல, மகிழ்ச்சி நல்ல மெடிசன். நம்முடைய ஹார்ட்டை மேரி ஹார்ட்டாக வைக்கணும். நல்லா சொல்லுவாங்களா? லவ் ஹார்ட்டாக வைக்கக்கூடாது. என்னை யாரும் லவ் பண்ணலையே, நான் இவங்களை லவ் பண்ணலாம் இருக்குமே, நான் இவங்களை லவ் பண்ணுன்னுக்கிறேனே, ஒன் ஒன் சைடு லவ்வா? One side love. நான் பண்ணுறது அவங்களுக்கு தெரியாது, ஆனால் நான் அவங்கள லவ் பண்ணி நிற்கிறேன். அவங்கள ஃபாலோ பண்ணி நிற்கிறது, அவங்கள மறைமுகமாக பார்த்து நிற்கிறது, அப்புறமா மனசில் பொறாமப்படுறது, அவங்க யார்கிட்டனா பேசுனாக்கா, அப்புறமா தற்கொலைக்கு போகிறது, பைத்தியமாகிறது. ஆண்டவர் ஒரு நாள் அப்படி சொல்லலைங்க, நீ யாரும் லவ் பண்ணாத, ஒரே ஒருவர் லவ்வர் இயேசு ஒருவர் தான், ஒரே ஒரு தெய்வன் உலகத்தில் இவ்வளவாய் அன்பு கூர்ந்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்க லவ்னாங்க அன்னைக்கு எல்லாரும் ஆசைப்படுறாங்க. அது மாதிரி ஒரு முட்டாள் வேலை உலகத்தில் எதுவுமே கிடையாதுங்க. அதில் போய் மாட்டினவன் பைத்தியமாக இருக்கிறான். என் பிள்ளைங்க ரெண்டு பேர்த்தையும் ஒவ்வொரு நாளும் பக்தியில் வளர்த்துனுங்கிறேன். யார்கிட்டையும் பேசக்கூடாது, எப்படி பேசணும், எப்படி பழகணும். ஜூனியர்கிட்ட மூணு டைம் ஜெபம் நான் போய் பேசுகிறேன், ரெண்டு டைம் ஜெபம் பண்ணுறேன். நாலு மாதம் காலேஜ் ஆரம்பிச்சிச்சு. காலையில் ஆறு மணிக்கு ப்ரேயர் பண்ணுவேன். இப்போ ஏழு மணிக்கு பண்ணுவோம். போன உடனே நைட்டு பதினோரு மணிக்கு ப்ரேயர் பண்ணுவேன். ரெண்டு வேளை ஜூனியாவுக்கு ப்ரேயர் பண்ணுவேன். கேளுங்க, ரெண்டு வேளையும் ப்ரேயர் பண்ணுவேன். மனம் திறந்து பேசுவேன், ஆலோசனை சொல்லுவேன். நீ படிக்கணும் மகோ, யார்கிட்டையும் பேசக்கூடாது, யாரையும் நம்பக்கூடாது. சரி டேடி, யாராவது பேசுனா சொல்லுவா, இவங்க பேசுகிறாங்க டேடின்னு.
நான் நாணமாக இருக்கணும். ஆமாம் மகோ, பிள்ளைங்களை நாணமாக வளர்க்கணும். லவ் பண்ணுறதுக்கு வளர்க்கக்கூடாது. பர்த்டே பார்ட்டிக்கு அனுப்புறது, ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் உள்ளே சேர்க்கறது, ஷாப்பிங் அனுப்புறது, அவங்கள லவ் பண்ணுறதுக்கு என்ன சூழ்நிலை வைக்கிறது, எல்லா ரோட்லேயும் போய் நிற்க வைக்கிறது, கடைகளை எடுத்து வீடுங்களை நிற்க வைக்கிறது, அவங்க வீட்டுக்கு போ இவங்க வீட்டுக்கு போன்றது, அங்கே யாராவது பேசுவாங்க, அவங்க மைண்டை மாற்றுவாங்க, அந்த பிள்ளைங்க படிக்கிறது நின்றோம், படிக்க மாட்டாங்க. தேவனுடைய பிள்ளைகளை ரொம்ப நாணமாக பார்க்கணும். நம்ம நம்ம உஷாராக இருக்கணும். நம்ம பிள்ளைங்களை எப்படி இருக்கணும்? லவ் ஆர்ட்டில் போகக்கூடாது, மேரி ஆர்ட்டில் இருக்கணும். சொல்லுங்கள், என்ன ஆர்ட்டில் இருக்கணும்? மேரில் இருக்கணும். சீக்கிரம் கூட காலேஜில் இருபத்தஞ்சில் வந்து நாலு பேர் ஆம்பளை பசங்களா, இருபது பேர் பொட்டை பசங்களாம். எவ்வளோப்பா? ஆ இருபது பேர், இருபத்தோரு பேர் பொட்டை பசங்க, நாலு பேர் தான் சார் படிப்பில் ஆம்பளை பசங்களாம். வந்து திட்டினா, என்ன படி சேர்த்துக்கிற எல்லா பொண்ணுங்களாவே இருக்கிறாங்கன்னு. ஆ வந்து ஒரே சண்டை கிட்ட எங்கள் அவன் வாய் அம்மா கிட்ட வர, என்ன எல்லா பொண்ணுங்களே இருக்கிறாங்கன்னு. நான் சொன்னேன், சகோதரிங்களா அவங்களாம் இன்னும் அப்படிதான் பழகினுங்கிறான். ஒருத்தர் வீட்டுக்கு கூட்டின்னு வந்ததில்லை. இவங்க ஃப்ரெண்டுங்கப்பா, யாரையும் கூட்டின்னு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறேன். ரெண்டு பேருமே இருக்கட்டும். என் பொண்ணு சொன்னாப்பா வீடு மாற்றுப்பா, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வருவாங்கன்னு. அதுக்காகவே வீடு மாற்ற மாட்டேன். உன் ஃப்ரெண்ட்ஸுங்களா என் வீடு கட்டணும்? ஆமே, நீ பக்தியாக வளரணும். வராமே சொல்லுங்க. பிள்ளைங்களை லவ்வில் வளர்க்கக்கூடாதுங்க, லவ்வபுளாக வளர்க்கணும், அன்பாக வளர்க்கணும். வராமே சொல்லுங்க. மாட்டிட்டீங்க அந்த மாதிரி ஒரு பைத்தியம் உலகத்தில் எதுவுமே கிடையாதுங்க. அந்த மாதிரி ஒரு பைத்தியமான ஒரு வாழ்க்கை எதுவுமே கிடையாது. நல்லா தோன்றும், முடிவோ மரணம், முடிவோ மரணம். ஆண்டவர் போல, இந்த bible போல நம்மளுக்கு போதிக்கிறது ஒரு புத்தகம் உலகத்தில் கிடையாதுங்க. இதெல்லாம் யார் எழுதுறது? சாலமோன் எழுதுறா. அப்படி பல பெண்களை பார்த்திருக்கிறா. அப்படி அரண்மனையில ராஜா ஸ்தானத்துல மர்மான் மாட்டிகள் எவ்வளோ, மனைவிமார்கள் எவ்வளோ, சும்மா எழுதலைங்க. மகிழ்ச்சியான இருதயமா இரு, மனரம்பியமா இரு. தேவனுடைய பிள்ளைகளை நீங்க கற்றுக்கொண்ட ஒன்று மனரம்பியமா கற்றுக்கொள்ளுங்க. ஒரு ஆமென் சொல்லுங்க. இந்த வசனங்கள்லாம் பார்க்கும் பொழுது அவ்வளோ அழகாக எழுதப்பட்டுகிறது. பவுல் பிலிப்பியருக்கு எழுதுகிறாரு. வாசிக்கலாம். நாலு பத்து, நாலு பதினொன்று.
கொஞ்சம் கோல்டா இருக்கு காலையில் வாசிங்க. பிலிப்பியர் நாலு பத்து, நாலு பதினொன்னு.
என்னை விசாரிப்பதற்கு
என்னை விசாரிப்பதற்கு
நீங்கள் இப்பொழுது மறுபடியும்
நீங்கள் இப்பொழுது மறுபடியும்
மனம் மலர்ந்தபடியினாலே
மல மர மனம் மலர்ந்தபடினாலே கர்த்தருக்குள் மிகவும் சந்தோஷப்பட்ட.
கர்த்தருக்குள் மிகவும் சந்தோஷப்பட்டேன்.
நீங்க மனம் மலர் என்னவா ரிஜாய்ஸ்ட். நீங்க மெரி ஹார்ட்டா இருந்தீங்க எனக்கு உதவி பண்றதுக்கு, நான் சந்தோஷப்பட்டேன். கீழே சொல்றாரு வாசிங்க பதினொன்னுல,
என் குறைச்சலினால் நான் இப்படி சொல்லுகிறதில்லை, ஏனெனில் நான் எந்த நிலைமையில் இருந்தாலும்
என் குறைச்சலினால் நான் இப்படி சொல்லுகிறதில்லை, ஏனெனில் நான் எந்த நிலைமையில் இருந்தாலும்
மனரம்மியமாய் இருக்க கற்றுக்கொண்டேன்.
மெரி ஹார்ட்டா இருக்க கற்றுக்கொண்டேன். மன ரம்மியமாய் மன மகிழ்ச்சியா இருக்க கற்றுக்கொண்டேன். இது நம்ம கத்துக்கணுங்க. பவுல் அழகா எழுதுறார், நான் எந்த சூழ்நிலையிலும் நான் நான் மகிழ்ச்சியா இருக்க கற்றுக்கொண்டேன். நம்ம அது கற்றுக்க மாட்டேங்கிறோம். நம்மளுக்கு இல்லை, போதுமானது இல்லை, பத்துல தான் நம்ம கற்றுக்கொள்கிறோம். யாரோ நமக்கு உதவி பண்ண மாட்டேங்கிறாங்க, நம்ம போற வழியில வசதிகள் இல்லை தான் நம்ம வேதனைப்படுறோம். அதெல்லாம் நம்ம ஆவியை நம்ம முறிச்சிக்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளை அவர் சொல்றாரு, நான் கற்றுக்கொண்டேன். என்ன கற்றுக்கொண்டேன்? மனரம்மியமா இருக்க நம்ம கத்துக்கணுங்க. மனரம்மியமா இருக்க கத்துக்கணும். கத்துக்கல வச்சுக்கல ரொம்ப வேதனை வந்துடும், திருப்தி இருக்காது, சண்டை வரும் தினந்தோறும். சண்டை இல்லாம வாழணும்னாக்கா மனரம்மியமா இருக்க கத்துக்கணும். பவுல் அழகா எழுதுறாரு, நீங்க எனக்கு உதவி செய்றீங்க, இருந்தாலும் நான் எப்படி வாழணும்? மனரம்மியமா இருக்க கற்றுக்கொள்கிறேன். அல்ல இந்த காலவெல்ல தேவனுடைய பிள்ளைகளே, மனரம்மியமா இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். உலகத்துல கோடிக்கணக்கான வசதிகள் இருக்கிறது, ஆயிரமான வழிகள் இருக்கிறது வாழ்வதற்கு அல்ல. மனம் முறிஞ்சு போகாத ஒரு வாழ்க்கை, வேதனைப்படாத ஒரு வாழ்க்கை, நம்ம இருதயத்தை நம்ம நம்ம இருதயம் நம்மை பாதுகாக்கிற ஒரு வாழ்க்கை, அது வேதாகமம் நம்மளுக்கு போதிக்கிறதான ஒரு வாழ்க்கை. அல்லேலூயா. திருப்தியான ஒரு வாழ்க்கை, மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். உங்க வாழ்க்கை அருமையா இருக்குங்க. தமிழ் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கந்தியா இருந்தாலும் கசி கட்டு, கஞ்சியா இருந்தாலும் குளிச்சுட்டு குடின்னு சொல்லுவாங்க. ஏன் சொல்றாங்க? மகிழ்ச்சியா இருன்ற வார்த்தைக்கு அர்த்தம் அது.
எப்பவுமே மகிழ்ச்சியா இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். கன்க்ளூஷன் பண்ணுவோம். நீதிமொழிகள் பன்னெண்டு இருபத்தஞ்சில், நீதிமொழிகள் பன்னெண்டு இருபத்தஞ்சு, மனுஷனுடைய இருதயத்தில் உள்ள கவலை ஒடுக்குங்க.
மனுஷனுடைய இருதயத்தில் உள்ள கவலை ஒடுக்கும்.
கவலை ஒடுக்கும், மகிழ்ச்சியை எடுத்து போட்டுரும். கவலை ஒடுக்கிடும், அப்படியே வியாதி கொண்டு வந்துடும். பிபி சுகர்லாம் ஏன் வருது காரணம் நிறைய கவலை அதிகமாயிடுச்சு. டாக்டர் கவலைப்படாதன்றாரு. ஏன் டென்ஷன் ஆகுறீங்கன்றாங்க. பிபி செக் பண்ண போங்க, டென் மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கன்றாங்க. ஏன் லெவல் வர்றதுக்கு உடனே உடனே எடுக்கிறது இல்லை பாருங்க. எடுத்துட்டா கூட திரும்ப வெயிட் பண்ணுங்கன்றாங்க. டென்ஷனாக இருப்பீங்க நீங்கள். ஏன்? இந்த வசனம் பாருங்க, மனுஷனுடைய இருதயத்தில் உள்ள கவலைகள் அதை ஒடுக்கும், திருப்தி இல்லாத வாழ்க்கை கொண்டு போயிடும். நல்லா இருக்கிறவங்க நீங்க நல்லா இல்லாத மாதிரியே உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு ஏற்ற வசதிகள் இருக்கும், ஆனா அது இல்லாத மாதிரியே தெரியும். கீழே வார்த்தை சொல்கிறது, நல்வார்த்தையோ மெரி ஆட்டம் மாத்தும்.
நல்வார்த்தையோ அதை மகிழ்ச்சியாக்கும்.
இந்த வார்த்தை, இந்த நல்ல வார்த்தை உங்கள் இருதயத்தை என்ன உண்டாக்குமா? மகிழ்ச்சியை உண்டாக்கும். அதனால இருதயத்தை எப்ப மகிழ்ச்சியா இருங்க. ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் மகிழ்ச்சியை தருவாராக. என்ன பிரசங்க இன்னைக்கு? ஒரு பாயிண்ட் இல்லாமல் ஒரு சின்ன ஷார்ட், இது ஃபிஃப்டீன் மினிட்ஸில் என்ன மனரம்மியம், merry heart. என்னங்க ஏன் கனலாக்கித ஹர்ஷத ஹிருதயா. அந்த இருதயம் உங்கள் எல்லாருக்கும் இருப்பதாக.